ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என் நண்பர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. இன்றைய தினம் என்னுடைய வீட்டு ஜன்னல் கண்ணாடியை துப்புரவு செய்கிறேன். இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு கதை ஒன்றை கூறலாம் என்று நினைக்கிறேன் என்னுடைய நண்பர்களுக்கு. ஒரு புதிய தம்பதியினர் ஒரு இடத்திலே புதிதாக வீடு ஒன்று வாடகைக்கு எடுத்து குடியமர்கிறார்கள். அவர்கள் காலை நேரம் விடிய காலையிலே கடவுளுக்கு செய்ய வேண்டிய, இறைவனுக்கு செய்ய வேண்டிய வணக்கத்தை செய்துவிட்டு காலையிலேயே டீ ஒன்றை ஊற்றி கொண்டு வந்து ஜன்னலுக்கு அருகில் உட்கார்ந்து இயற்கையை ரசித்தவர்களாக டீ குடிச்சிட்டு இருக்கக்குள்ள பக்கத்து வீட்டில் உள்ள வீட்டுக்கார ஒரு பொம்பளை உடுப்பு துணியை கழுவி காய போட்டுக் கொண்டிருக்கிறார். இதை இந்த பெண் அவதானிக்கிறார். அதாவது புதிதாக வந்த தம்பதியின் மனைவி அவதானித்துவிட்டு அந்த பெண்ணுக்கு ஒழுங்காக உடுப்பு கழுவ தெரியவில்லை, உடுப்புகள் எல்லாம் அழுக்காக இருக்கிறது, துப்புரவில்லாமல் இருக்கிறது என்ற விடயத்தை இந்த புதிய தம்பதியின் பெண் சொல்கிறார். கணவன் அதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். இது நீண்ட நாட்களாக பல நாட்களாக நடைபெறுகிறது. இவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே ஒரு நாள் திடீரென அந்த உடைகள் எல்லாம் பளிச்சென்ற வெளிச்சத்தோடு அழகான முறையில் இருக்கின்றது. இப்போது அந்த மனைவி சொல்கிறார், அந்த பெண் இப்போதுதான் அழகான முறையிலே கழுவ ஆரம்பித்திருக்கிறார், அல்லது இப்போதுதான் அவளுக்கு கழுவ தெரிகிறது, அல்லது அது கழுவுவதற்கான சலவை பொருள், சலவை பவுடரோ அல்லது சலவை சவர்க்காரத்தையோ சரியான சவர்க்காரத்தை எடுத்திருக்கிறாள் அவ்வாறு என்ற ஒரு விடயத்தை சிரித்துக் கொண்டே சொல்கிறார். அப்போது அந்த கணவர் சொல்கிறார், இல்லை, நான் இன்று காலையில் தான் நமது வீட்டு கண்ணாடியை துப்புரவு செய்தேன். நமது வீட்டு கண்ணாடியில் தான் அழுக்கு படிந்திருந்தது. அந்த கண்ணாடியில் இருந்த அழுக்கு தான் அந்த உடை அழுக்கு போன்ற தோற்றத்தை நமக்கு காட்டியது. நமது வீட்டில் தான் அந்த குறை இருந்திருக்கிறது என்ற விடயத்தை அந்த மனைவிக்கு அவர் எடுத்துச் சொல்கிறார். எனவே நண்பர்களே, இந்த அரசியல் காலத்திலே, தற்போதைய காலத்திலே, கடந்த காலங்களிலும் இது இவ்வாறு தான் பார்க்கப்பட்டது. அது நான் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய தேசிய மக்கள் சக்தியாக இருக்கலாம், மற்ற மற்ற கட்சிகளாக இருக்கலாம். எல்லாரும் தமது பக்கத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை சுத்தம் செய்யாமல் பார்த்திருக்கிறோம். எதிர்வரும் காலங்களிலாவது நாங்கள் நமது கண்ணாடியை துப்புரவு செய்து சிறந்த ஒரு அரசியலை உருவாக்குவதற்கு திட சந்தர்ப்பம் பூண்டு கொள்வோம். இப்போது சபாநாயகரின் பட்டம் குறித்து பலரும் பல விமர்சனங்களை வைக்கிறார்கள். அதை வைப்பதன் மூலமாக அதற்கு எதிர்கருத்து வைப்பதற்கோ அல்ல அதை நியாயப்படுத்துவதற்காகவோ எதிர்க்கட்சி தலைவருடைய சாதாரண தர சான்றிதழ்களை பற்றி பலர் பேசுகிறார்கள். முன்னாள் ஜனாதிபதியின் மகன் நாமல் ராஜபக்ச 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணவில்லை என்பதை விடயத்தை ஒவ்வொருத்தரும் கூறுகின்றார்கள். மர்வின் சில்வா படிக்கவில்லை, ரஞ்சன் ராமநாயக்கா படிக்கவில்லை, அவர் படிக்கவில்லை, இவர் படிக்கவில்லை, அவர் ஓ லெவல் பாஸ் பண்ணவில்லை என்ற விடயங்கள் எல்லாம் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இனி வரும் காலத்திலாவது வாக்களிக்கும் மக்கள் கல்வி தகமையை சரியான முறையிலே ஆராய்ச்சி செய்து நாங்கள் வாக்களிப்போம். வெறுமனே பட்டம் படிப்புகள் மாத்திரமல்ல, அவர்கள் செயல் வீரர்களாக இருக்கிறார்கள் என்பதை அவதானித்து வாக்களிப்போம். இன்னும் பல தேர்தல்களை நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். நன்றி. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக.